எனக்கு தூக்கம் ரொம்ப டிஸ்டர்ப்ட் ஆகுதுன்னு சொல்கிறவங்களுக்கு நான் ஒரு அஞ்சு விஷயம் சொல்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக அதை அவாய்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு, தூங்க போக முன்னாடி நிறைய தண்ணி குடிக்கிறத நம்ம அவாய்ட் பண்ணணும். இப்போது நிறைய பேர் நிறைய நிறைய தண்ணி தூங்க முன்னாடி குடிக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அடிக்கடி எந்திரிச்சு அடிக்கடி யூரின் போகணும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் டிஸ்டர்ப்ட் ஆகும். ரெண்டாவது, தூங்க போக முன்னாடி நிறைய ஹெவியாக சாப்பிட்றது, வயிறு முட்டை சாப்பிடுவாங்க, நல்லா ஃப்ரை பண்ணி ஃப்ரைடு ஃபுட்ஸ்லாம் சாப்பிடுவாங்க. அதை நம்ம ஸ்டாப் பண்ணணும். மூணாவது, நம்ம தூங்க போக முன்னாடி ஃபோன்ஸ் யூஸ் பண்ணுறது மேக்ஸிமம் நம்ம அவாய்ட் பண்ணணும். இப்போ ஃபோன்ஸ்லேருந்து வரக்கூடிய அந்த லைட்ஸ் வந்துட்டு நம்ம பிரெயினை போய் அஃபெக்ட் பண்ணி பிரெயினில் தூக்கத்துக்கு மெலட்டோனின் அப்படின்னு ஒரு ஹார்மோன் நமக்கு தேவை. அந்த ஹார்மோன் டார்க்கான என்விரான்மெண்ட்டில் தான் நமக்கு சுரக்கும். ஸோ வெளிச்சம் இருக்கும்போது அந்த மெலட்டோனின் ஹார்மோன் வந்துட்டு சுரக்காது. ஸோ தூங்குறதுக்கு ஒன் ஹவர் முன்னாடி மேக்ஸிமம் நம்ம ஃபோன்ஸை வந்துட்டு ஆஃப் பண்ணி ஒதுக்கி வச்சுக்கோங்க. நாலாவது, நம்ம தூங்க போக முன்னாடி ஏதாவது யோசிச்சுட்டே இருப்போம். இப்போது தேவையில்லாதது நெகட்டிவ் தாட்ஸ் நிறைய பேருக்கு அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோ, பாஸ்ட் ஃப்யூச்சர் அப்படின்னு யோசித்து யோசித்து அதனால தூக்கம் நிறைய பேருக்கு டிஸ்டர்ப் ஆகும். ஸோ தூங்க முன்னாடி ரொம்ப யோசிக்கிறத நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். அஞ்சாவது, நம்ம நம்மளை சார்ந்தவங்களையா இருக்கட்டும், நம்மளோட சொந்தக்காரங்களையா இருக்கட்டும், சுற்றி இருக்கவங்களையா இருக்கட்டும், நம்ம வார்த்தையினால நிறைய எமோஷ்னலாக ஹர்ட் பண்ணியிருப்போம். அப்படி எமோஷ்னலாக ஹர்ட் பண்ணுறனால நம் நமக்கும் தூக்கம் வராது, அவங்களுக்கும் தூக்கம் வராது. ஸோ அந்த அஞ்சு விஷயத்தையும் மேக்ஸிமம் நீங்கள் அவாய்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஸோ வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஷேர் பண்ண மறக்காதுங்க. நன்றி.